அடுத்ததாக திருமதி ஸ்வர்ணலட்சுமி திலீப் குமார் திருப்புகழ் பாட.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டை கரல் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முக்தி கொருவித்து குருபர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முக்தி கொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்க சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. முக்கட்பரமர்க்க சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலைதத்தை கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலைதத்தை கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவிதி கொக்க நடிக கழுதொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவிதி கொக்க நடிக கழுதொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்றட நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவல பெருமாளே. கொட்புற்றட நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவல பெருமாளே. பெருமாளே பெருமாளே. முருகாசரணம்.
திருமதி ஸ்வர்ணா அவர்கள்.